வணக்கம் Anthonyin Alapparaigal.
அந்த நலப்பறைகள்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ சைஸ் உள்ள வஞ்சர மீனை தான் சுமித்ரா இன்னைக்கு குழம்பு வைக்க போறேன். குழம்பு வைக்க போறீங்க, பொரிக்க போறீங்க?
நல்ல வேலைக்கு குழம்பு வைக்க போறேன்னு மட்டும் சொன்னி. ஆய ஆய போறான்னு சொல்லாத வரைக்கும் சந்தோஷம்.
சவுண்டா பேசு. ஆய போறான்னா உங்களுக்கு தெரியாது, குழந்தை ஏதோ ஆகி போகுதுன்னு நினைச்சுக்குவாங்க. க்ளீன் பண்ண வெட்ட போறேன்.
ஆ எங்க ஊர்ல மீன் ஆயிருதுன்னு தான் சொல்லுவோம்.
ஆஹ் இப்போ இந்த மீனை வந்துக்கிட்டு நம்ம வந்து வெட்டி குழம்பு வைக்க போறோம், பொரிக்க போறோம்
அன்னைக்கு வஞ்சரம் பெரிய பீஸ் போட்டு குழம்பு வச்சாங்க. அன்னைக்கு எங்க வீட்டுல எனக்கு காய்ச்சல், எனக்கு கொடுக்காம குடும்பமே தின்னுட்டு
இன்னைக்கு. அதனால பெரிய
காய்ச்சல் விட்டுருக்கு. அதுக்கப்புறம் மீன்ல ரெண்டு மூணு நாளா கண்ணில் காமிக்கல.
பெரிய வஞ்சரமா எடுத்துருங்கன்னு சொல்லிட்டா இன்னைக்கு எடுத்துடுறோம். இதே மாதிரி உங்களுக்கு வஞ்சர மீன் வேணும்னா இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம் எல்லா இடத்துக்குமே. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஆர்டர் போட்டு வாங்க, வெட்டுவோம்.
நாங்கள் வெட்டுவோம். ஊதா வெட்டப்புறாக ஆ வெட்டுவோம். அதுக்கு மாமா மாமா எனக்கு ஒரு ஐடியா.
ம்
பற்ற கருவாடுக்கு வஞ்சரம் இல்லை.
பாதியை பற்ற ரோடு போட்டுருமா?
ஆமா, எல்லாம் சின்னதா இருக்கு.
சரி, பாதியை பற்ற போடு.
பற்று பாதி சின்னதா இருக்கு, அதனாலதான் நல்லா தானே இருக்கு. தெரியும். சட்னியா வச்சுக்கிட்டு
ம் குறுக்காட்டு வினோத், அப்படிதான்.
ஆத்தாடியோ அழகா இருக்குமா. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம் இப்போ அதை பீஸ் போடு.
கையை விடாதீங்க, நோட்டி வை.
என்ன?
திருநெல்வேலி அல்வா கடையில் வேலை வச்சு எனது நல்லா வெட்டுற மாதிரி. ஆனா ம் வஞ்சர மீனை வெட்டி வாங்கியாச்சு. இங்க இருங்க, பொரிக்கிறதுக்கு பீஸெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆ என்னக்கா? ஆமா, நான் சொல்லிட்டு நான் நான் சொல்லிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்க்கா, என்ன சொல்றாங்கன்னு கேட்டு.
நாளைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து அந்தல சிந்தல எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆ சரி.
குழம்பு கூட்ட போகிறோம்.
ஆ சரி.
மூணு தக்காளி, அதுக்கப்புறம் குழம்பு கூட்ட போகிறோம். அதுக்காக தான் தேங்காய், தேவையான கல்லுப்பு
உங்களை அங்கே ரெனியூ வந்துச்சுல, அவங்க இங்கே வேலை பார்க்கலாம்ல. ஆம்பளைங்க பார்க்காங்க.
போட்டு நல்லா கிண்டி.
உங்கள்ட்ட உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
சொல்லிட்டு போயிருக்கலாம்.
கூடையில தட்டி விடுங்க, நான் கவரில் போடுறேன். அடுத்த இதை போடுங்க.
நானே போட்டு தந்துடுறேன்க்கா.
ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுப்பா இப்படி குழம்பு கிண்டி மிஸ் பண்ணிட்டேன்.
தெரிஞ்சுச்சா நானே தேடி வந்துடுவேன். வேலைக்கு தான் போக மாட்டேன்.
என்ன பல்லு
என்ன சவுண்டு?
ரெண்டு நாள் கழிச்சு.
ரெண்டு வாரம் செம புளியல்னு சொல்றேன்.
பொரிக்கிறதுக்கு மசாலா வேற போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டு வறுவல் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி.
இன்னும் கொஞ்சம் வெட்டு.
இந்த வறுவல் மசாலா பொடிலாம் எனக்கு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுங்கப்பா.
ஏன் சாப்பிட போறியா?
நீ தின்னு
இன்னும் கொஞ்சம்
என்ன சாப்பிடணும்?
கொஞ்சமாக போடு போதும்.
நல்லா தானே
ஓகேவா? உப்பு தேவையான உப்பு. உப்பு முனிட்டு வந்துருக்கீலோ.
லெமன் புளிய
லெமன் புழிஞ்சா தோசைக்கல்ல மீன் ஓட்டும்.
அப்படியா?
ஆமாம்.
நான் சொன்னா கேளு. சின்ன சீரகம்
குழம்பு இங்கே பொரிச்ச மீன் பொரிக்க போகிறேன். இங்கே கரெக்டாக அடுப்புக்கு நானும் உட்காந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோமா?
ஏழு சீரகம்
ம். ஆஹா, பாடி. இந்த டைம்ல தான் கரெக்ஷன் பார்க்கணும்.
எண்ணெயிலே சுட்டு
சுட்டுட்டு சுற்று பாருங்க. பக்கத்தில் உட்காந்து என் மூஞ்சி மட்டும் வெந்துட்டு
சக்கரை தனியாக இருக்கு.
எம்மே.
ஒரு அஞ்சு அஞ்சு மீன் போட்டு பொரிக்க வேண்டியதானே. ஹலோ ஹலோ மச்சானுங்க. ஆ கொடுங்க. ஆ என்ன ஐயா ஊருக்கெல்லாம் மீட்டிங் போட்டுக்கிட்டீங்களா?
அதனால எனக்கு சுத்தமாக யாருமே இல்லை.
ஏக்கா யாரும் இல்லக்கா, அடுத்த தடவை பாப்போன்னு சொல்றது இல்லை, உடனே நான் பண்ணி வச்சிருவான்.
அப்பெல்லாம் பேச முடியாது.
யாரு கட்டி போட்டு போறது? நான் அவனுக்கு தானே கட்டி கொடுத்துருக்கேன், நீ கட்டி கொடுத்துருக்க.
ஆ
அதான் எனக்கு.
மொத்தமாச்சு இருக்குது. வேற ஊற்றி இன்னும் பாட்டலு நானா
கால் பண்ணிக்கலாம், பேசிட்டே போனால் கடிச்சிடும்.
பேசினாலும்
அப்படின்னா நண்டு அது சூடு.
உடனே எல்லாம் குழம்போட வாசனை வெளியே போயிடும். நல்லா வந்து நம்ம குழம்பு பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
கூட காணும்.
கருவாடு பேக்கிங் பேக்கிங் இருக்கு. அதனாலதான் என்னை சுத்தி கருவாடா தெரியுது. நெத்தியில அழகான ஒரு கரை கருவாடு
பார்த்தீங்களா, அழகான நெத்திலி சுட போகிறேன்.
சுடு.
வஞ்சரம் இருக்கும்போது நெத்தில சுடுறியேண்டா.
ஓகேதா? வஞ்சர மீன் குழம்பு.
ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டு வஞ்சர மீன் குழம்பா ஊத்துடி வேமா, எச்சிலாம் ஊறுதுடி. ஏதாவது மண்டை பீஸா எடுத்து வை, எலும்பு பீஸா
மண்டையா? அவன் மண்டை கொத்தி போட்டானே.
சும்மா ஏதாவது ஒரு எலும்பு பீஸ் எப்படி கடிச்சு சவச்சு துப்புற மாதிரி. ஆ ஊற்று குழம்பு ஊற்று, குழம்பு அள்ளிய ஊற்றிய
இந்த மண்டை.
ஊற்றிய குழம்பு ஊற்றிய ஊற்றிய. ரைட் ரைட் ரைட், வீடு வீடு பார்த்து
ம் குழம்பு மணக்குதாம்மா.
வணக்கம். என்ன வஞ்சர மீனில் குழம்பு வச்சுட்டு மணக்குதாவா?
குழம்பு நல்லா மணக்கு.
ஆத்தாடி.
ஆத்தாடியா?
ம் வாங்கி வந்தே ஒரு வஞ்சர மீன், அப்படி வைக்கக்கூடாது. பிடிச்சிட்டு வந்தேன் ஒரு வஞ்சர மீன், இன்னைக்குத்தானே அது குழம்பாய் மாறுது.
ம் பாடாதீங்க, வீடியோ பார்க்குறவங்க ரெண்டு பேரும் ஓடிடுவாங்க.
இருக்கல பெத்த பீஸ் இது, பெத்த பீஸ். ஆ
பெத்த பீஸா பெரிய பீஸா?
மக்கள் சம்பத்தனமா மாதிரியே பேசுறீங்க.
அண்ணா கொஞ்சம் சல்பா ஓ அண்ணா நீ கடிக்கிறத பார்த்துட்டு இங்கே சல்பாவாக ஓடுதுண்ணே எனக்கு.
நீ என்ன குழம்பு எடுக்காம இருக்க? பிடிக்காதா?
ம்
பாதி பாதி மீன் எடுங்க.
ஆனா நோ பெத்த நிறைய பேர் இருக்காங்க.
கத்தரி ம். இந்த எலும்போடு சாப்பிட்றது ஒரு
ம்.
ம். ம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சுமிக்கு சரியான காய்ச்சல், ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஓடிச்சு பிள்ளைக்கு. அப்போ அன்னைக்கு வந்து வஞ்சர மீன் குழம்பு ஒரே படப்பக்காடு.
நைட்டு.
சரியான ஆஸ்பத்திரி அனுப்பிட்டு வஞ்சர மீன் குழம்பு தின்னுட்டாங்களா. கடலோர கவிதை சத்யரா கடலோர கவிதையில் சத்யராஜ் முங்கி பிடிச்ச மாதிரி போய் முங்கி ஒரு சீலா பிடிச்சிட்டு வந்து சத்தியமாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனை சாப்பிடும்போது உங்களுக்கு எச்சி வரும், வாய் வரும், ஆசை வரும். இந்த ஆசை நிறைவேற்றுறதுக்கு தான் நாங்கள் வீட் போட்டுக்கும் வீட்டுக்கும் உண்டான உறவு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
இதே மாதிரி மீன் வேணும் அப்படின்னா மதுரை, அருப்புக்கோட்டை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இவங்களில் உள்ள மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக இதே மாதிரி சாப்பாடு சாப்பிடலாம். இதே மாதிரி தரமான மீன் வாங்கி சாப்பிடலாம். நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு தேடி மீன் வரும். சனி ஞாயிறுக்கு உண்டான மீனை நீங்கள் இப்போவே ஆர்டர் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய்.